Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தல AK அவர்கள் கார் பந்தயத்தில் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கார். அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். இந்த வாழ்த்து சொல்கிற நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அவர் பந்தயத்தில் வெற்றி பெறும்போது ஐம்பது வயசுக்கு மேலே, அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே நம்மளாம் ஒதுங்கி ஓரமாக உட்கார நேரத்தில் தான் அவர் வெற்றியை பெற்றிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சின்ன வயசில் எவ்வளோ விஷயங்களை நம்ம செய்யணும், இது பண்ணணும், அதை பண்ணணும்னு நினச்சிருப்போம். காலத்தின் கட்டாயத்தினால நம்ம குடும்ப வாழ்க்கையில் போய் நம்ம செய்ய முடியாமல் இருப்போம். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. ஆனால் தல AK அவர்களுக்கு ரசிகர் கூட்டம் ஏராளம், பணம் பலம் எல்லாம் இருந்தும் அவரோட லட்சியம் ஒரு ஒரு தூங்க விடலை. அவர் அந்த பந்தயத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. அதே மாதிரி தான் நம்மளும் அந்த லட்சிய வாழ்க்கையை உடனடியாக செய்ய ஆரம்பிக்கணும். காலம் போச்சு, வயசாயிடுச்சின்னு மக்கள் கேலி பண்ணுவாங்கன்னு நினைக்காதுங்க. இன்றைக்கி தல அவர்கள் வெற்றி பெறும்போது குடும்பம் உலகமே அவரை பார்த்து பெருமைப்படுத்துது. அதனால் உங்கள் சின்ன வயசில் விட்டு போன அந்த என்ன நினச்சிங்களோ அதை உடனே செய்யுங்க. அதை செய்து வெற்றி பெற்று நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. மீண்டும் தல AK அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.